அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு ரவையை மட்டுமே வச்சு மொறு மொறுன்னு வீட்லேயே ஈஸியாக thattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நைஸாக பவுட்ரு ஆக்கிக்கலாம். பாருங்கள், இது போல் பவுட்ரு ஆக்கிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதே மிக்சி ஜாரில் ஒரு பத்து காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா அரைச்சிட்டு இதை இதில் சேர்த்துக்கலாம். பொடிசாக கருவேப்பிலை கட் பண்ணி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஓமம் கையில் இது பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நான் ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஹீட்டாக இருக்கக்கூடிய ஆயிலை நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க.
இந்த மாவிலிருந்து நம்ம சப்பாத்தி செய்கிற அளவுக்கு சின்ன உருண்டையாக நீங்கள் எடுத்துக்கோங்க.
உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, மைதா மாவு எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதை கொஞ்சம் நல்லா மெலீஸாக, உங்களால் எவ்வளோ மெலீஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க. நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கனமாக தேய்ச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. நீங்கள் சின்ன உருண்டையாக எடுத்தீங்கன்னா இந்த கல் ஃபுல்லாக நல்லா மெலீஸாக தேய்க்க முடியும். பெரிய உருண்டையாக எடுத்தீங்கன்னா உங்களால் இது போல் மெலீஸாக தேய்க்க முடியாது, அது கொஞ்சம் கனமாக ஆகிடும். பாருங்கள், இது போல் நல்லா மெலீஸாக தேய்ச்சிட்டு நீங்கள் ஃபோக் ஸ்பூனில் இது போல் நீங்கள் செஞ்சிடுங்க. ஏன் நம்ம இது போல் செய்கிறோம் அப்படின்னா இது பூரி போல் கொஞ்சம் உப்பிடும். பூரி போல் உப்பாமல் நமக்கு கிறிஸ்பியாக வர்றதுக்காக இது போல் நீங்கள் அங்கங்கே ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்டு இது போல் டம்ளர் இருந்தால் இதில் நம்ம ரவுண்டு ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் மெலிசாக தேய்ச்சி இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இது தடிப்பாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா கையில் அகலப்படுத்திடுங்க மெலிசா. பாருங்கள், இது போல் நல்லா அகலப்படுத்திட்டு நீங்கள் ஃபோக் ஸ்பூனில் இது போல் குத்தி எடுத்துக்கோங்க.
நீங்கள் ஃபுல்லாக நிறைய இடத்துல குத்தாதீங்க. இது தட்டை போல் கொஞ்சம் கொஞ்சம் முட்டை முட்டையாக வந்தால் தான் உங்களுக்கு தட்டை போல் இருக்கும். அதிகமாக குத்திட்டிங்கன்னா அது ரொம்ப அப்படியே ஃப்ளாட் ஆகிடும்.
பாருங்கள், இது போல் நான் எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன்.
இப்போ இதை ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயில் புகை வர அளவுக்கு இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு போடுறதுக்கு இடம் கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதில் ஒரு பத்து பீஸ் போடுறேன்.
பாருங்கள், நம்ம ஃபோக்கு ஸ்பூனில் இதில் குத்துனதுனால இது உப்பவே இல்லை. இது ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌனாக ஆனதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு, இது நம்ம எடுத்துக்கலாம். நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப்பு ரவையை மட்டுமே வச்சு மொறு மொறுன்னு எவ்வளோ ஈஸியாக நம்ம தட்டை செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.